அனைவருக்கும் வணக்கம். அகம் மரச்செக்கு எண்ணெய் இடிச்ச மசாலால இன்னைக்கு வந்து ஆல்ரெடி நம்ம நிறைய சாதப்பொடி வெரைட்டிஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். பெரண்டை, முடக்கத்தான், வல்லாரை, கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, கொள்ளு, பருப்பு சாதப்பொடி, பூண்டு சாதப்பொடி, இதெல்லாமே ஆல்ரெடி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதுல வந்து திரும்ப 3 வெரைட்டி ஆஃப் சாதப்பொடி தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி, இது நாட்டு கொத்தமல்லி, நம்ம தோட்டத்திலே விளை வச்சது. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி நிழல்ல காய வைக்கிறோம். அடுத்தது புதினாவும் நம்ம தோட்டத்திலே பார்த்துருப்பீங்க, நம்ம பெரண்டைக்குள்ளே ஃபுல்லாக புதினா நட்டுருக்கோம். புதினா வந்து இப்போ கட் பண்ணி அதோட வேஸ்டேஜ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அதையும் நல்லா தண்ணியில் ஒரு 5-6 தடவை கழுவி சுத்தம் பண்ணி தேவையில்லாத இலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நிழல்ல 3 நாள் காய வச்சு அதுக்கப்புறம் ப்ராசஸ் பண்ணுறோம். மணத்தக்காளி கீரை சாதப்பொடியும் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க வீடியோ. இது மூணுமே புதுசாக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். நம்ம முன்னாடி செஞ்ச சாதப்பொடி வெரைட்டிஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய நல்ல கமெண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ஸோ இது 3 வெரைட்டிங்க வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது வந்து புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி சாப்பிட்டு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். வெப்சைட்லேயே வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.